எரிவதை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும் என்ற பழமொழி அமெரிக்காவின் முதன்மை தலையாரி டொனால்ட் ட்ரம்புக்கு தெரியாது என்றாலும் இவ்வாறான பல மொழிகள் ஊடாக சொல்லப்படும் விடயத்தையும் கருத்தியலையும் அவர் அறிந்து கொள்ளாதவர் இல்லை. இதனால் தான் கடந்த வெள்ளிக்கிழமை தனது வெள்ளை மாளிகையின் ஓவல் பணியகத்தில் தனக்கு வாய்க்கு வாய் காட்டிய உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு அவர் கடந்த செவ்வாயன்று இன்னொரு அடியையும் கொடுத்திருந்தார். உக்ரைனுக்கான படைய உதவிகள் அனைத்தையும் நிறுத்துவதற்கான ட்ரம்பின் இந்த முடிவு நேற்று வெளிப்பட்டதும் எரிவதை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும் என்ற கருத்தியலின்படி உக்ரேனிய தலைவரும் மீண்டும் அமெரிக்காவுக்கு அடங்க தலைப்படும் காட்சிகள் புலப்படுகின்றன. இதன் அடிப்படையில் அமெரிக்காவுடன் மீண்டும் பேசுவதற்கான விருப்பத்தையும் உக்ரேனிய கனிமங்களை அமெரிக்காவுக்கு அள்ளி வழங்கும் ஒப்பந்தத்திலும் தான் ஒப்பமிடுவதற்கு தயாரென நேற்று விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டார். கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்புடனான தனது சந்திப்பு எதிர்பார்த்தபடி வெற்றிகரமாக நடக்கவில்லை என நேற்றும் கவலையுடன் சொல்லிக்கொண்ட ஜெலன்ஸ்கி இந்த சந்திப்பு எதிர்பார்த்ததுக்கு மாறாக கொதிநிலையான பரபரப்பு முடிவுகளை வெளிப்படுத்தியது வருந்தத்தக்கது என சொல்லியபடி டொனால்ட் ட்ரம்புடன் பேசிக்கொள்ள தான் தயார் என்ற ஒலிவ் கிளையை நீட்டினார். இவ்வாறான புதிய ஒலிவ் கிளை நீட்டுதல்கள் உலக அரங்கில் தெரிய உள்ளூர் அரங்கிலும் உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்திய அதிர்வுகள் தீவிரப்படுகின்றன. அந்த வகையில் tamilar தரப்பிலும் புதிய புதிய அதிர்வுகள், தேர்தல் சூதாட்ட நகர்வுகள், அதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய அப்கிரேட் காட்சிகளும் பெற உலக அரங்கில் தமிழர்களின் உதிரப்பலி சார்ந்த பொறுப்புக்கூறலில் ஒரு கமுக்க நகர்வுடன் ஆட்டத்தை தொடரும் ஸ்ரீலங்காவின் AKDR அரசாங்கம் தமிழர்களின் உதிரப்பலிக்காக முன்னர் குரல் கொடுத்த பெரிய நாடுகளை கமுக்கமாக கையாள்வதற்குரிய நகர்வுகளிலும் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் இலங்கைக்கு புதிய புதிய ஷிப்பிங் லைன்ஸ் எனப்படும் கடற்போக்குவரத்து பாதைகளை உருவாக்க திட்டமிடும் கொழும்பு அதிகார மையத்துக்கு தமது அந்த நகர்வுக்கு ஏதுவான வகையில் கொழும்பு வடக்கு துறைமுக திட்டத்தையும் மேற்கு கொள்கலன் முனையத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்க நிர்மாணத்தையும் செய்யும் வகையில் அமெரிக்காவுக்கு புதிய கரட்டுண்டு ஒன்றை நீட்டுவதா என்ற விடயத்தில் பரிசீலனைகளை செய்வதாக தெரிகிறது. இலங்கை தீவின் பொருளாதார ஆதாயங்களில் அதனை ஒரு பொன்முட்டையிடும் வாத்தாக மாற்றி அதன் மூலம் பெருலாபத்தை ஈட்ட ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார மையங்களுக்கு தொடர்ந்தும் இலக்கு இருக்கும் பின்னணியில் இப்போது அந்த பின்னணியுடன் AKDR அரசாங்கத்தின் நகர்வுகள் வருகின்றன.
இந்த நகர்வுகளின் ஒரு கட்டமாக அடுத்த மாதம் உலகின் கடல்வழி வணிகத்தில் முதல் 10 இடங்களில் உள்ள கப்பல் நிறுவனங்களிடமிருந்து இலங்கைக்கான புதிய கடல்வழி வணிக பாதைகளை திறப்பது குறித்த பரிந்துரைகளை AKDR அரசாங்கம் அடுத்த மாதம் கோரவுள்ளதாக தெரிகிறது. இவ்வாறான திட்டங்களின் பின்னணியில் தான் கொழும்பு துறைமுகத்தில் புதிய முனையங்களை நிர்மாணிக்கும் திட்டங்களும் கூடவே வந்துள்ளன. குறிப்பாக களனி நதியின் கழிமுக பகுதிக்கு அருகில் கொழும்பு துறைமுகத்துக்கான புதிய முனையத்தை அமைக்கும் திட்டங்களும் இருப்பதாக தெரிகிறது. இதற்கிடையே ஏற்கனவே கொள்கலன் முனைய நிர்மாணங்களில் ஈடுபட்ட இந்திய பெரியண்ணர் வீட்டின் அதானி குழுமத்துடன் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பியின் ஜோன் கீல்ஸ் நிறுவனம் இணைந்து செய்த நிலையில் புதிய முனைய திட்டங்கள் அமெரிக்க நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் என்ற அரசல் புரசலான பேச்சுக்கள் வந்துள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணம் விரைவில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு கொள்கலன் முனையத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கம் குறித்த ஸ்ரீலங்காவின் நாடிபிடிப்புகள் வருகின்றன. ஏற்கனவே அதானியுடன் அமெரிக்க நிறுவனம் முதல் கட்ட நிர்மாணத்தில் இணைந்து கொள்ளும் வகையில் திட்டங்கள் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அமெரிக்க நிறுவனம் இந்த திட்டங்களிலிருந்து விலகி இருந்தது. எனினும் அதானியும் ஜான் கீல்ஸும் இந்த நிர்மாண திட்டத்தை செய்து இந்த வருடத்தின் நடுப்பகுதியில் புதிய முனையத்தை சேவைக்கு வழங்கவும் தயாராகிவிட்டார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் கொழும்பு துறைமுகத்தின் புதிய விரிவாக்க திட்டங்களில் அமெரிக்காவை உள்ளீர்த்து அதன் மூலமாக 2.0 டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவை இலங்கைக்கு திருப்ப AKDR அரசாங்கமும் முயல்வதாக தெரிகிறது. உலக அரசியலுடன் உள்ளூர் அரசியல் களமும் கலந்து இவ்வாறான புதிய அதிர்வுகளை வெளிப்படுத்த உள்ளூரில் தனித்துவமாக சில தேர்தல் அப்கிரேட் காட்சிகளும் வருகின்றன. தேர்தல் அப்கிரேட் காட்சிகளுக்கு அப்பால் வேறு சில அப்கிரேட் நகர்வுகளும் வந்திருக்கின்றன. அந்த வகையில் கனேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக முகம் போட்டு தள்ளப்பட்ட விடயத்தில் இதுவரை ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு தரப்பிடம் சிக்காமல் இருக்கும் அண்டர்வேர்ல்ட் குயினான செவந்தியை பிடிக்க புதிய துப்புக்களை அல்லது தகவல்களை வழங்கிக் கொள்பவர்களுக்கு வழங்கப்படும் சன்மான தொகை இப்போது அப்கிரேட் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் செவ்வந்தியை கைது செய்வதற்கு உதவும் தகவல்களுக்கு ஏற்கனவே 10 லட்சம் ரூபாய் சன்மான தொகை அறிவிக்கப்பட்ட நிலையில் இப்போது அந்த தொகையுடன் 2 லட்சம் மேலதிகமாக சேர்க்கப்பட்டு செவ்வந்தியை பிடிக்க உதவுபவர்களுக்கு 12 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என ஸ்ரீலங்கா காவல்துறை அறிவித்துவிட்டது. ஆனால் இவ்வாறாக சன்மான தொகைகள் அதிகரிக்கப்பட்டாலும் 25 வயதான இந்த அண்டர்வேர்ல்ட் குயினான செவ்வந்தி தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்புக்கு தண்ணி காட்டித்தான் வருகின்றார். 14 குழுக்கள் ஆங்காங்கே தேடுதல் வேட்டைகளை நடத்தி கொண்டாலும் இதுவரை அவர் சிக்காத காரணத்தால் அவர் பாக்கு நீரிணையை கடந்து தப்பியிருக்கலாம் என்ற கதைகளும் ஸ்ரீலங்கா காவல்துறையிடமிருந்து வந்துள்ளன. இந்த நிலையில்தான் ஏற்கனவே சொல்லப்பட்டது போல உள்ளூராட்சி தேர்தல் அதிர்வுகளும் தினுசு தினுசாக வருகின்றன. அந்த வகையில் tamil மக்களின் அரசியல் தீர்வு உட்பட்ட விடயங்களில் கடந்த கால அரசாங்கங்களைப் போலவே AKDR அரசாங்கமும் tamil மக்களை ஏமாற்றும் வகையில் செயற்பட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் புதிய குற்றச்சாட்டை தொடுக்கின்றார்.
ஏனோ தெரியவில்லை, இப்போதெல்லாம் AKDR தரப்புக்கு கடந்த வருடம் 2 தேர்தல்களில் ஆதரவு வழங்கிய பழைய பங்காளிகளின் எதிர்ப்புகள் பகிரங்கப்படுகின்றன. அந்த வகையில்தான் tamil மக்களுக்கு அரசியல் உரித்துக்களை வழங்கிக் கொள்வது, அரசியல் கைதிகளை விடுதலை செய்து கொள்வது, காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்துக்கு நீதி வழங்கிக் கொள்வது, காணிகளை விடுவித்துக் கொள்வது உட்பட்ட தமிழர் விடயங்களில் AKDR அரசாங்கமும் உனக்கும் பெப்பே உனது அப்பனுக்கும் பெப்பே என்ற வகையில் நகர்வதாக ஜோசப் ஸ்டாலின் கூறுகிறார். ஜெனீவா அரங்கு மற்றும் உள்ளூரில் பாதீடு போன்ற உரைகளை வழங்கும் மையங்களில் முதன்மை தலையார் AKDR ஆகட்டும், இல்லையென்றால் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் ஆகட்டும், பேச்சு பல்லக்குகளை காவிக்கொண்டாலும் நடைமுறை என்னவோ தம்பி கால்நடை என்பதாகத்தான் உள்ளதாக உதட்டை பிதுக்குகிறார் ஸ்டாலின். இதற்கும் அப்பால் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் AKDRின் முன்னிய பங்காளிகளின் இவ்வாறான எதிர்மறையான அதிர்வுகள் வெளிப்பட எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் தமிழரசு கட்சி கொழும்பிலும் களம் இறங்க உள்ளதான சுருதியை வெளிப்படுத்தும் சுமந்திரன் அதற்கு தூதாக கொழும்பிலும் வேட்பாளர்களை தேடி பிடிக்கும் படலத்திலும் ஈடுபட்டு வருகிறார். அத்துடன் கடந்த வருடம் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் AKDRக்கு சில மறைமுகமான நற்சான்றிதழ்களை வழங்கிக் கொண்ட அதே சுமந்திரன் இப்போது சட்டி சுட்டதடா கைவிட்டதடா என தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான நிலைப்பாடுகளை எடுத்து விடுவது உள்ளூராட்சி தேர்தல் களம் சார்ந்த வேறு விடயமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது tamil மக்களின் அரசியல்வாதிகள் தாம் சனம்வாதம் சனம் பித்தம் என்ற மறுதலையான தோற்றப்பாடுகளை அவ்வப்போது எடுத்துவிட்டாலும் தாம் அவ்வப்போது எடுத்துவிடும் தன்மைகளுக்கேற்ப மக்களும் அதனை நம்பிக்கொள்ள வேண்டும் என நினைப்பது சுமந்திரனிடம் மட்டுமல்ல, சுயேட்சை கிளாடியேட்டர் நாடாளுமன்ற உறுப்பினர் தரப்பிடமும் உள்ளது. இதற்கிடையே இது உள்ளூராட்சி தேர்தல் களம் என்பதாலோ என்னவோ கிழக்கின் கல்முனையில் கடந்த 3 தசாப்த காலத்துக்கு மேலாக மையம் கொண்ட அதன் வடக்கு பிரதேச செயலக பிரச்சனை மீண்டும் முன்னரங்குக்கு வந்துவிட்டது. ஆனால் இந்த முறை அது வெறுமனவே வரவில்லை. மாறாக கல்முனையை மையமாக கொண்டு புதியதொரு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு உருவாகியுள்ளதான தகவல் ஒன்று தமக்கு கிட்டியுள்ளதாக AKDR அரசாங்கம் வெளிப்படுத்திய கதையையும் இழுத்தே வந்துள்ளது. தற்போது இந்த விடயத்தை தமது உளவுத்துறையும் பாதுகாப்பு பிரிவும் உற்று நோக்கி வருவதாகவும் இவ்வாறாக உருவாக்கப்பட்ட புதிய அடிப்படைவாத அமைப்பு குறித்த தகவல்களை திரட்டி வருவதாகவும் நாட்டின் தலையாரியான AKDRும் இந்த விடயத்தில் தனி கவனத்தை செலுத்துவதாக அரசாங்கம் சொல்லிக் கொள்கிறது. அம்மையார் நூற்குற நூலுக்கும் பேரனின் அரைஞான் கயிற்றுக்கும் சரி என்பது போல தேர்தல்கள் வரும்போது அல்லது கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சினை குறித்து தமிழர்கள் குரல் கொடுக்கும் போது ஏனோ தெரியவில்லை இவ்வாறான அடிப்படைவாத அமைப்புகளின் தலையெடுப்புகள் குறித்த கதைகளும் வந்து விடுகின்றன. இந்த நிலையில் கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவு பிரச்சினை குறித்து வெறுமனவே தமிழர் தரப்பு நாடாளுமன்றத்தில் ஆக்ரோஷமாக பேசி பயனில்லை எனவும் இது tamil பேசும் மக்கள் என்ற தளத்தில் பேசி தீர்க்க வேண்டிய விடயம் எனவும் முஸ்லிம்களின் தரப்பில் ரவுப் ஹக்கீம் தனது சாமவேத நிலையை நேற்று விடுத்து விட்டார். ஆனால் கடந்த 33 வருட காலமாக ஒரு செயலக பிரிவின் பிரச்சனை ஏன் பேசி தீர்க்க முடியாமல் இருக்கின்றது என்பதுதான் ஹக்கீமுக்கும் வெளிச்சம் கடவக்கூடிய ஒரு விடயமாக உள்ளது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நதிமூலம் ரிசிமூலம் குறித்து ஏற்கனவே அவ்வப்போது இந்த பதிவுகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. சுமார் 39,000 குடிப்பரம்பலையும் 29 கிராம சேவகர் பிரிவுகளையும் 6 பாரம்பரிய tamil கிராமங்களையும் உள்ளடக்கிய இந்த பரப்பு ஆரம்பத்தில் ஒரு உப பிரதேச செயலகமாக இருந்தாலும் 1993 இது முழு அதிகாரம் கொண்ட ஒரு பிரதேச செயலகமாக மாற்றப்பட்டிருந்தது. ஆனால் இன்று வரை அவ்வாறாக முழு அதிகாரம் கொண்ட பிரதேசத்துக்குரிய அதிகாரங்கள் இவையுமே இந்த மையத்துக்கு வழங்கப்படவில்லை. மாறாக வழங்கப்பட்ட அதிகாரங்களும் முஸ்லீம் அரசியல்வாதிகளின் கைங்கரியத்தால் மறுக்கப்படுவதாக தமிழர்கள் சுட்டு விரல்களை நீட்டிக்கொள்கிறார்கள். இதற்கு மறுபுறமாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் 70% நிலப்பரப்பு tamil பகுதிகளுக்குள் வருவதால் இதனை எவ்வாறு ஏற்க முடியும் என முஸ்லீம் தரப்பு சொல்லிக் கொள்கிறது. ஆனாலும் ஸ்ரீலங்கா அமைச்சரவையால் அங்கீகாரம் அளிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகம் பரி நரியாக மாற்றப்படும் வித்தை போல எவ்வாறு உப பிரதேச செயலகமாக மாறும் என்பது ஒரு தர்க்க ரீதியான வினா. அவ்வாறான தர்க்க ரீதியான வினாவையும் கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துடன் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை எவ்வாறு இணைத்துக் கொள்ள முடியும் என்ற இன்னொரு வினாவையும் tamilar தரப்பு எழுப்பிக் கொள்ளும் போதுதான் இந்த பிரச்சனை குறித்து வெறுமனவே tamilar தரப்பு ஆக்ரோஷம் பேசி பலன் இல்லை என ரவுப் ஹக்கீம் போன்ற முஸ்லீம் அரசியல்வாதிகள் சொல்லிக்கொள்ள தலைப்படுகிறார்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனை tamil பேசும் மக்கள் என்ற தளத்தில் தீர்க்கக்கூடிய பிரச்சனை என்றாலும் பிச்சைக்காரன் புண் போல அரசியல்வாதிகள் இதனை வைத்து அரசியல் செய்வதான விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் இவ்வாறான விமர்சனங்கள் எல்லாம் இருந்தாலும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தமிழர்களுக்குரிய ஒரு செயலகம் என்ற ஒரு காழ்ப்புடன் இதனை மையப்படுத்திய முக்கியமான துருப்புச்சீட்டு ஒன்றை முஸ்லீம் அரசியல்வாதிகள் வைத்திருக்கின்றார்கள் என்ற எதிர் விமர்சனங்களிலும் யதார்த்தங்கள் இல்லாமல் இல்லை. இதனால் தான் அவ்வப்போது தேர்தல் காலங்களில் கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனை அரசியல்வாதிகளால் ஊறுகாய் ஆக்கப்படும் நிலைமை கடந்த காலத்தில் தென்பட்ட நிலையில் இப்போது இலங்கை தீவில் மீண்டும் ஒருமுறை உள்ளூராட்சி தேர்தல் களம் இடம்பெறவுள்ள நிலையில் அச்சொட்டாக அதே பாணியிலான மீள் சுழற்சி காட்சிகள் தான் கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனையில் மீண்டும் வந்திருப்பது தெளிவாகவே தெரிகிறது.